Hello guys, welcome to Dayana Voiceover. Demonic goddess சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம முதலாவதா பார்க்க போறவங்க காட்டேரி அம்மன். ஒரு இருள் நிறைந்த காடு. அந்த காட்டுல இறந்து போன ஆவிகள், பேய், பூதங்கள், பிசாசுகள் இவையெல்லாம் நிறைஞ்சு இருந்தாங்களாம். அந்த காட்டுக்கு நடுவுல எந்த பயமும் இல்லாம தீராத பசியோட ஒரு பெண் அங்க இருக்கிற பிணங்களை தோண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்க தான் காட்டேரி அம்மன். இந்த காட்டேரியம்மன் வேற யாரும் இல்ல, பார்வதி தேவியோட ஒரு அவதாரம். ஒரு நாள் சிவனும் பார்வதியும் பக்கத்து பக்கத்துல படுத்து தூங்கிட்டு இருந்தாங்களாம். அந்த சமயத்துல திடீர்னு பார்வதி காணாம போயிட்டாங்களாம். சிவபெருமான் முதல்ல எந்திரிச்சு பார்த்துட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டாராம். ரெண்டாவது நாளும் இதே மாதிரி பார்வதி தேவி காணா போனதுனால அவங்கள பின்தொடர்ந்து போன சிவபெருமான் பார்வதி தேவி சுடுகாட்டுல இருக்க பிணங்களை தோண்டி தின்னுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியானாராம். அடுத்த நாளும் பார்வதி தேவி இதே மாதிரியே சுடுகாட்டுக்கு போகும்போது வழியில ஒரு குழிய தோண்டி வச்சு அந்த குழிக்கு மேல இலைகளை போட்டு மூடிட்டாராம். தெரியாம அந்த குழிக்குள்ள விழுந்த பார்வதி தேவி கிட்ட சிவபெருமான் வந்து சொன்னாராம், இந்த மோசமான பழக்கத்தை இங்கேயே இந்த குழிக்குள்ளேயே விட்டுட்டு வந்துரு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். அதனால பார்வதி தேவி அந்த குழிக்குள்ளேயே தன்னோட இந்த கெட்ட பழக்கத்தை விட்டுட்டு வந்துட்டதாகவும் அந்த இடத்துல அவங்க காட்டேரி அம்மனா உருவெடுத்து மக்களுக்கு நன்மை செய்யறதாகவும் சொல்லப்படுது. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.